நீதிமன்றத்துக்கு போனாங்க நீதிமன்றம் மீண்டும் சட்டமன்றத்தில் இதுக்கு தகுந்த சட்டமிடைய கட்டி விஷய சட்டமாக சொன்னாங்க ஆட்சி மாற்று மேற்பட்ட பிறகு திரைப்பட முன்னேற்றம் கொடுத்து அதற்கு உச்சநீதிமன்றத்தில் மேல் முறை செஞ்சு ஆனால் உயர்நீதிமன்றம் சொன்னவாறு மீண்டும் சட்டமன்றத்தில் சட்டமன்ற மொழியை கொண்டு வந்து புதிதாக சட்டம் ஏற்றப்பட்டிருந்தால் இதற்கு முடிவு கட்டிருக்கும் ஆனால் இது வேண்டுமென்றே திட்டமிட்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆன்லைன் சூதாட்டம் தொடர வேண்டும் என்ற நிலையில் இருக்கின்ற காலத்தில் தான் உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு மேல்முறை செய்யும் உயர் நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி மீண்டும் இந்த ஆட்சி அமைந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகு சட்டமன்றத்தில் இதற்கு ஒரு தனி சட்டம் மீண்டும் ஏற்றப்பட்டிருந்தால் இதற்கு ஒரு முடிவு வந்துடும் ஆளுகட்சி ஏதாவது வருவாய் இருக்குமா சார் இருக்குங்காட்டி தானே இன்றைக்கி வந்து மேல்முறையீடு செஞ்சுருக்கிறாங்க உயர்நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்குது அந்த கருத்தின் அடிப்படையில் அவர்கள் மீண்டும் சட்டமன்றத்தில் புதிய ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி இதற்கு ஒரு முடிவு கட்டியிருக்கும் ஆன்லைன் ரீமி ரத்து செஞ்சுருக்கலாம் ஆனால் உயர்நீதிமன்றம் கொடுக்கப்பட்ட ஆலோசனைக்கு மாறாக திராவிட முன்னேற்ற கழக அரசு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதில் இருந்து நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலே அமர்ந்து ஆறு மாதம் கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டு காலமாக தொடர்ந்து தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கட்டிருக்கிறது தமிழகத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த நிலையில தான் இப்படி வன்முறை சம்பவம் கொலை கொள்ளை திருத்து இப்படிப்பட்ட சம்பவம் காரணம் இந்த ஆட்சி திறமையற்ற ஆட்சி என்பது நிறுவனமாகிக் கொண்டிருக்கின்றது ஆனால் இன்றைக்கு கூட முதலமைச்சர் வேண்டுகோள் வைக்கிறேன் இனியாவது விழித்துக் கொண்டு காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுத்து சட்ட ஒழுங்கை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோளாக இந்த

சென்னை மாநகர் நகரத்தில் தேங்காமல் வெளியேற்றுவதற்கு மழைநீர் வடிகால் வசதி செயல்படுத்தப்பட்டது ஆட்சி மாவட்டங்கள் பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிகள் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு மாதம் நிறைவடைகிறது இன்னும் அந்த பணி நிறைவேறவில்லை முழுமையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மழை நீர் வடிகால் நிறைவேற்றப்பட்டிருந்தால் எவ்வளவு மழை பெய்தாலும் நன்னீர் தேங்காவில் நிற்காமல் பார்த்துக் கொள்ள முடியும் ஆனால் இந்த விடியா திமுக அரசு அதற்கு புதிய முயற்சியும் வேகமாக துரிதமாக அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இன்றைக்கு தண்ணி தேங்காமல் பார்த்துக்கலாம் ஆனால் இந்த அரசு மெத்தனமாக அலட்சியமாக ஒரு திறமையற்ற அரசாங்கம் இருக்கிற காரணத்தினால மழை பெய்கின்ற பொழுது அங்கே மழை நீர் ஏ இணைக்கின்ற காட்சி முழுக்க